நள்ளிரவில் கொட்டி தீர்த்த கனமழையால் ஓசூர் அடுத்த இருகோட்டையில் சாலையில் வேரோடு சாய்ந்த மரத்தால் போக்குவரத்து பாதித்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜேசுராஜ். ஜேசுராஜ், வணக்கம். மரத்தை அகற்றும் பணி எந்த நிலையில் இருக்கு, விவரங்கள்?
அதாவது கடந்த சில நாட்களாகவே ஒசூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. அதே போலத்தான் நேற்று இரவும் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம், சூளகிரி இந்த போன்ற பகுதிகளிலையும் கனத்த மழை பெய்தது. அதே போல இந்த தேன்கனிக்கோட்டை பகுதியிலிருந்து ஐயூர் மலை கிராமங்களுக்கு செல்லக்கூடிய அந்த சாலையில இருதுக்கோட்டை என்ற இடத்துல சாலையோரத்தில் நின்ற பழமையான ஆண்டுகள் பழமையான ஒரு நாகமரம் ஒன்று இந்த கனமழை வேரோடு சாய்ந்து இந்த சாலையில் விழுந்துள்ளது. இதனால அந்த பகுதியில போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சாலையிலே மரம் கிடப்பதால் அந்த மலை கிராமங்களுக்கு பெட்டமுகிலாளம், கொடகரை, தொழுவப்பட்டா, ஐயூர் போன்ற 20க்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு அந்த பாதை தான் முக்கியமான சாலையாகும். அந்த பகுதியில் எந்த வாகனங்களும் செல்ல முடியாமல் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. போக்குவரத்து முழுவதுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அறிந்து வந்த தேன்கனிக்கோட்டை வருவாய்த்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர், மின்சார வாரிய துறையினர் அந்த பகுதியில் மரத்தின் கிளைகளை வெட்டி அகற்றி அந்த சாலையை சீர்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. அதே போல இந்த மரம் விழுந்ததா அந்த பகுதியில மின்சாரமும் ஒயர்கள் துண்டிக்கப்பட்டுள்ளது, மின்சாரமும் தடைப்பட்டுள்ளது. முழுவதுமாக மரம் அகற்றப்பட்ட பின்னர் தான் அந்த பகுதியில் சாலை போக்குவரத்து என்பது தொடங்கும். அதனால இந்த பணிகள் எப்போது முடிவடையும், சாலை போக்குவரத்து தொடங்கும் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். தற்போது இந்த தகவல் தான் அங்கிருந்து நமக்கு கிடைத்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.